சாதி ஒழிப்பு, மதசார்பின்மை, ஜனநாயகம், சமதர்மம் அப்படின்னு இந்தியாவுடைய அடிப்படை கூறுகளை இந்தியா முழுக்கவே எடுத்து செல்லும் ஒரு அரசியல் இயக்கமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இயங்கிட்டு வருதுங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போகணும்னா இது எல்லாத்தையும் தன்னுடைய அடிப்படையாக கொண்டிருக்கிற கான்ஸ்டியூஷன், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தன் கொள்கையோட அடித்தளமா வச்சுட்டு இயங்கிட்டு வர கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்தியாவிலேயே யாரும் செய்யாத சனாதன ஒழிப்பு மாநாடு, ஜனநாயகம் காப்போம் மாநாடு, தேசம் காப்போம் மாநாடு அப்படின்னு சொல்லி இந்த மாநாட்டை நடத்தக்கூடிய ஒரே கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இயங்குதுங்க. இதுக்கு முழு முற்றிலுமான காரணம் அதனுடைய தலைவரான தொல் திருமாவளவன் அவர்களுடைய கொள்கை பிடிப்பும் தெளிவும் தான். எனவே அரசியலமைப்பு சட்டத்துக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கூறுகளுக்கும் எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை எதிர்த்து முன்னாடி நிற்கிறது vck கட்சியாக தாங்க இருக்குது. மேலும் அதன் தொடர்ச்சியா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பரப்புற வகையில அண்மையில தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்பை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு சேர்த்துற வகையில திருமண நிகழ்ச்சிகள்ல அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரையை கொடுங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாரு. எனவே இந்த அறிவிப்பை பின்பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாநில கருத்தியல் பரப்பு துணை செயலாளரான வழக்கறிஞர் திரு மோசஸ் அவர்கள் தன்னுடைய திருமண விழாவில் அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரையை கொடுத்து ஆச்சரியப்படுத்தி ஒரு முன்னுதாரணமா திகழ்ந்திருக்கிறாரு. இந்த விஷயம் இப்போ கவனம் பெற ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஜூலை ஏழாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாநில கருத்தியல் பரப்பு துணை செயலாளரும் வழக்கறிஞரான மோசஸ் மற்றும் பூஜா அவர்களுடைய இணையேற்பு விழா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுச்சு. இந்த திருமண விழாவில தான் ஒரு சிறப்பு ஏற்பாடா அந்த திருமணத்துல பங்கேற்ற சுமார் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரையை பரிசா வழங்கி சிறப்பிச்சிருக்கிறாங்க. சிறியவர்கள், பெண்கள், பெரியவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய கைகள்லயும் அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரை இருக்கிறது அப்படிங்கிறது பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. எனவே கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்களுடைய அறிவிப்பை பின்தொடர்ந்து முதல் நபரா தன்னுடைய திருமண விழாவில் அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரையை கொடுத்து வழக்கறிஞரான திரு மோசஸ் அவர்கள் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறாரு. எனவே அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நீண்ட நெடிய பயணத்துல இந்த திருமண நிகழ்ச்சி ஒரு முக்கிய நிகழ்வா அமைஞ்சிருக்கு. அதுவும் கடந்த பதினோரு வருடங்கள்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மேல பல்வேறு தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டுட்டே இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு ஒன்றிய அரசை ஆளக்கூடிய பாஜக மூர்க்கமா செயல்பட்டு இருக்கும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்புரையில் இருக்கிற மதசார்பின்மை மற்றும் சமதர்மம் ஆகிய வார்த்தைகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்குமே சங் பரிவார அமைப்புகள் கோர்ட்ல போய் முறையிட்டு இருக்கிற சமயத்துல அந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் அதனுடைய முகப்புரையை பரப்புற வகையில இப்படி ஒரு திருமண நிகழ்வுல அதனுடைய முகப்புரையை வழங்கியிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புமிக்க செயலா மாறி இருக்குது. எனவே இந்த செயலுக்காக வழக்கறிஞர் மோசஸ் அவர்களுக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எனவே இந்த ஆக்கப்பூர்வமான செயலை முன்னெடுத்த இணையர்களான மோசஸ், பூஜா ஆகியோருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.